வாங்க சித்தப்பா, விஜி ரூபம் நீங்க.
ஓ இல்ல இல்ல அபி
இங்க இது சிந்து தெரியும் உங்களுக்கு, எங்கட மூத்த அக்கா மகள்.
சுத்தி என்ன கோயில் சுத்தி முடியுமா?
முடியாது. பழமையா மூன்று சுத்து சுத்துறாண்ட ஒரு சுத்து பரவாயில்ல.
ஒரு சுத்து சுத்துறாவா? இன்றைக்கு சுத்தி முடியாது நினைக்கிறேன். கனடா நினைக்கிறேன் முடிய சுத்தி. எல்லாம் வித்தியாசமா கிடக்கா?
ஓ ஓ ஓ
உனக்கு இதுக்கும் வித்தியாசமா கிடக்கா? சரியான வித்தியாசமா கிடக்கா? இது ஒவ்வொரு கோயில் ஒவ்வொரு மாதிரி இருக்குதுங்க.
அது குப்பையிலே அவங்க போனவங்க இல்லை.
ஆ
இதெல்லாம் நான் வச்சிருந்தவன் ட்ரக்கு கொண்டு போற இது வேண்டினவன் மைக்ரோ வேண்டினவன்
எல்லாம் பச்சு விட்டு வந்தவா சூட் வண்டி ஓட்டி வச்சுட்டவா
கிரண்டர்கள் எல்லாம் வேணாங்கள் வேந்திஞ்ச அது இங்க கரண்ட் குறைவா பாவிக்காது
வேலையாகும் மற்ற அயன் பாக்ஸ்.
வளர இல்லை என்னம்மா.
அது குழப்பம்.
நான் கருப்புற வரேன்.
குளிர் தான் சேட்டை குளிக்குதுவா.
அவளாண்டு இல்லை.
கொஞ்சம் குளிருது, மழையும் தூரம் பூக்கண்டு கிடக்குது, பார்க்க ஆசையா கிடக்குது எல்லா இடத்தையும் அந்த மாதிரி கிடக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா கேண்டில் ஆள் தொடவே இல்லை, ஆனாலும் கார் ஓடுது.
சும்மா சொல்றேன்,
என்னண்டு
பிரேக் இல்லாம அடிக்கும். இங்க காலையில சும்மா நிக்கும்.
இறக்கத்தால இறக்கம்
இறக்கம் இல்லை, கார் தண்டு வாட்டு கூடும்,
அந்த இறக்கம் ஏத்தம் இறக்கத்தால் ஓடு போல.
கார் தண்டு வாட்டு கூடுமா? ஓ ஓ
இஞ்சி பேக் காட்டுற நீ என்ன?
இந்த கார் ஆனா பாருங்க, டொயோட்டா கொரோலா டெஸ்லாவில் இருக்கிற மூடு இல்லாம இருக்குது. 33,000 கார்ல பாருங்க எவ்வளோ இது கிடக்குன்னு. ஆனா பெரிய உடல்கள் கூடி இப்ப வர முழு கார்லயும் இருக்கு. ஆனா தெரியும் நிறைய பேருக்கு. பிரேக் எல்லாம் தானாயே அடிக்கும். இந்த பிரேக்கு தந்தார் நான் காலையே வைக்க தேவையில்லை. சரிங்களா? சும்மா ஐஸ் கொண்டு அப்படி தொட்டா
ஏன் நான் சிரிக்கிறேன்?
அம்மா நினைக்கிறா நாங்க அவாவை மாத்துறோம்.
இல்ல இல்ல, நான் ஏன் சிரிக்கிறேன்டா, கொப்பா வந்தாங்க அங்க ஸ்ரீலங்காவில இருக்கிற வளம் மாதிரி இந்த டிரைவர்
உண்மையா ஓடுமா?
ஓ
சீட்ல உட்கார்ந்ததை நினைக்கிறேன்.
அது நானும் தானே அன்னைக்கு போய் இருக்க வலிக்கிறேன்.
இப்ப நினைச்சு சிரிக்கிறேன்.
நேற்று நானும் தான் போய் இருக்க வலிக்கிறேன்.
உங்க கொப்பாக்கு சிரிப்பு வருது.
சிரிப்பேன் என்னத்தை சிரிக்கிறது? அது நினைவில்லாத ஏறி இருந்து விட்டேன் டக்குன்னு.
வேற இருந்து கண்ண நேரமா யோசிக்கவே இல்லை.
ஏறி இருந்து ஏறி இருந்து நானும் கழிஞ்சிருக்கிறோம். அம்மா சிரிக்கையில அவாக்கும் விளங்கையில ஆள் முன்னுக்கு ஸ்டேரிங் இருக்கிறதே பார்க்கல வடிவேன் பேருந்துதான் நான்
ஏன்னா எனக்கு தெரியும்.
பார்க்க சொன்ன பார்த்தேன்.
சொல்லத்தான் விளங்குது.
சரி
ஒரு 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 இப்படி ஸ்டேரிங் சும்மா கையில் தொட்டு வச்சு கொண்டு வந்தா தெண்டவாள் ஓடிக்கொண்டிருக்கும். நல்லா நல்ல இது. இப்போ ரஃபிக்கு எல்லாம் இல்லை, பிரேக் எல்லாம் தெண்டவாள் அடிக்கும். கால் யூஸ் பண்ணி கொண்டு இருக்க தேவையில்லை. ஆனால் இந்த நார்மல் கார்ல இருக்குது பார்த்தீங்கன்னா. அதோட பேட்டரி காருங்க சும்மா பெட்ரோல் பாவிக்கும்.
மழை பெய்யுது. நாங்க வந்தோம்.
மழை பெய்யுது நேரம் தானே.
ஏன் வந்ததுண்டு கனடாவே அழுகுது போல.
கனடா இப்ப நீங்க கனடா இப்ப பேத்து நீங்க இன்னும் கொஞ்ச நாள் எல்லாம் வட்டியா இருப்பாங்க. அப்பருக்கு இப்பயே
நாங்க வந்த தலை கனடா ஆளுக்குதான் அபிஷேகம்.
அப்பருக்கு இப்பயே வீட்டை இருக்கையில அம்மா கிடக்குது. விடிய ஒரு 8 மணியில இருந்து ஆள் நின்று துட்டிச்சு கொண்டு இருக்குது. அது அப்படி இருக்கிறது, இது அப்படி இருக்கிறது.
வெளியில வீட்டுல நிக்கிற இல்ல தானே, அதால.
இது அம்மன் கோயில் சந்தையும் இல்லை, இடும்பன் கோயில் சந்தையும் இல்லை. எந்த சந்தையும் போகக்கூடாது. ஏன் போட்டான் போன் எடுத்து பார்த்து காய்ச்சி கொண்டிருக்க வேண்டியா, எல்லாடி பொண்ணுக்கு ஒரு இடத்துல நடந்து போக வேண்டியா. சினோ வந்த உடனே வந்துடும் டயருக்கு மேல. சினோ நடக்கவும் இல்லை அவருக்கு.
சைக்கிள் என்னண்டு எடுக்கிறண்டா எடுக்கிறது கலி இப்ப அங்க இருக்கு.
சைக்கிள் சாப்பிடணும்.
இல்ல இதுக்குள்ள எடுக்கலாம், எடுக்கலாம்.
எங்க சைக்கிள் என்ன
கொண்டு போதானா உள்ள நிக்கான், கொண்டு ஜாரதாட்டம் நிக்குது. அப்ப எது நல்லது?
மதனாவன் தானே ஏற்றிக்கொள்ளலாமே டவாண்ட காரணம்.
அது நல்லா இருக்க மாட்டேங்கிறேன்.
சைக்கிள் உங்க நிக்குது.
இதை எடு.
இப்ப இங்க என்ன ஐயப்பன் கோயில் வந்து நிக்கிறோம். இங்கதான் இந்த கோயில் வாரணம் நான் ஒரு கோயிலுக்கு மாமூலா வர்ற கோயில். கோயில்ல பிள்ளையாரை காட்டுறதை கூட்டிக்கணும் அந்த காலை. உங்க சீட் பெல்ட் எப்படி கலட்டுறாரு?
சீட் பெல்ட் கழட்டுற வடிவ.
அப்ப என்ன இப்படி கிடந்தா இப்படி எடுத்து கொழுவு இல்லாம எதுவும் கஷ்டம் இல்லை.
இப்படி கீழே வைத்து
இது கொழுவுற கஷ்டமாடா. விட அப்படியே விடு.
எப்படி என்ன கலட்டு
நல்ல விளையாட்டு தான் நடக்க போகுது இங்க.
இதண்டா ஈஸி இல்லை, அப்படியே எடுத்தா அப்படியே கொழுவு.
அப்பா டிரைவிங் சீட்ல இருந்து வாங்க சீட் பெல்ட் கொண்டு வந்துட்டியா? காரே திறக்க தெரியாம
இல்ல உங்களுக்கு தெரியாது, இது ஈஸியான வேலை.
இல்லைன்னா முகம் எல்லாம் பாடி போச்சு. நித்திர உண்டு இல்லை இல்லை இதாகும்.
முதல்ல காரே
நித்திர உள்ள போல.
அதில்
இதை நல்லா நித்திர குப்பா போத்து கட்டிக்கணும்.
முதல்ல ஒரு சொட்டு நிறுத்தின நான் பேருந்து நிறுத்தியே உள்ள இல்லை.
ஓகே வாங்க போயிட்டு வரும் இன்னொரு நாளை வடியா பொறுமையா வருவோம்.
சரி போட்டு வாங்க, நான் இதுக்கு இருக்கிறேன்.
ஒளிஞ்சு ஒளிஞ்சு நல்லா நித்திர.
போட்டு வாங்க, நான் அதுக்கு நித்திரியா கொள்றேன். பண்ணி ஐயப்பன்.
இந்த வெள்ளிக்கிழமை நக்கு தேவையில்லை. இல்லை இந்த பாருங்க ஐயப்பன் கோயில் உள்ள வீடியோ எடுக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன நடக்குதுங்க? என்ன நடக்குதுன்னு தெரியாங்கிறது. என்ன அதில் போட்டு வச்சுக்கிறாங்க? என்ன போட்டு வச்சுக்கிறாங்க தெரியல. இதுல இதோடய வர போறீங்க. நல்ல உடுப்பு உடுப்பு.
ஆ கருப்பு போட்டு
இந்த மழை பெய்யுதுங்க வெள்ளிக்கிழமை.
அதான் கதை கதை.
கொஞ்சம்.
அம்மாண்ட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கிறேன்.
ஓ, thank you.
என்ன பேர் உங்களுக்கு?
மக சாலினி, சாலினி அக்கா, சாலினி, சாலினி.
சாலினி அக்கா. ஆ, எல்லாம் வித்தியாசமா கிடக்கா?
ஓ ஓ ஓ
ஆ, உனக்கு இதுக்கும் வித்தியாசமா கிடக்கா? சரியான வித்தியாசமா கிடக்கா? இது ஒவ்வொரு கோயில் ஒவ்வொரு மாதிரி இருக்குது இங்கே. நான் மோஸ்ட்லி இங்கே பாரு. நான் எனக்கு என்ன ஒரு விஷயம் நான் இங்கே பிடிக்கும் சொல்லி பார்ப்போம்.
ஐயப்பன்.
கோயிலுக்கு ஷர்ட்டோட போகலாம். ஷர்ட்டு கலட்டுனா இந்த கோயிலுக்கு என்ன பார்த்துருக்க மாட்டேன் அப்படின்ட்டு ஃபேன். அப்படி கதைகள்
நான் அபின்ற ஃபேன். நான் நல்லா சமைப்பார். தமிழ் ப்ரோட பிரதர். நான் சரியான சந்தோஷம் இங்கே அவரை கண்டதுக்கு. ஐயப்பன் கோயிலில் அம்மாவையும் கண்டுட்டேன். ரொம்ப சந்தோஷம். இந்த அம்மா வந்து இருக்கிற அம்மா
அம்மா கும்பிடல் கோயில்.
ஒவ்வொரு நாளும் பார்க்குறேன். நான் எந்த நேரமும் பார்க்குறேன். நான் ராத்திரி தேடி கொண்டு நீங்கள் வந்துட்டீங்களான்னு. இந்த ஐயப்பன் கோயிலை கண்டது எனக்கு மிக்க சந்தோஷம். இனி இந்த இங்கே தான் இருக்க போகிறோம். அது என்ன சந்தோஷம்.
கோயில்ல இருத்தி விடலாம் தான் ஆளை.
என்னோட வந்து கோயிலே இருங்க. நான் இங்கே வந்து என்னோட வந்து இங்கே கோயில் அம்மா சரியான கோயில் தானே. நாங்கள் அடிக்கடி இங்கே இருப்போம். சனிக்கிழமை நாளைக்கு திறந்துருக்கு ஃபுல்லாக. ஞாயிற்றுக்கிழமை திறந்துருக்கு. நீங்கள் காலம்பிலிருந்து பின்னேரம் வரைக்கும் வந்திருக்கு. எனி டைம் வர. உங்களோட அம்மாவையும் பார்க்குறேன் நான் யூடியூப்ல. அதில் அப்பம் சுட்டு காட்டின தோசை எல்லாம் பார்த்தேன் நான்.
ஸோ ஸோ
நாங்க இப்ப கொஞ்சம் தூரம் இருக்கிறது என்ன?
இந்த ஃபேவரட் சேனல் அது உஷாவா உஷாவான்னு சொன்னது. நல்லா பார்க்குறேன் நான். என்ன மாதிரி போகும் விரதம் விரதம் ஒரு அம்மா எப்போ மச்சம் சாப்பிடுவீங்கன்னு கேட்பேன். நானும் அதே மாதிரி என் மகள் சொல்வேன்.
இந்த நேற்று சைவம் சைவம் தான்
வெள்ளி வியாழன்கள்
என்ன போல சரியா சந்தோஷம், சரியான சந்தோஷம் எனக்கு கண்டதே பெரிய சந்தோஷம்.
அங்க வித்தியாசம். நாங்கள் செருப்பு அந்த கோயில் வளவுக்கே கொண்டு மாட்டி இந்த காங்கழி போட்டு வரேன்னா தெரியாதானே இங்க.
ஓ, இங்கே அந்த இது நம்ம செய்து பார்த்தது சரி வரையே இல்லை. இதில் இருக்கும் பெப்பம் ஆனால் விடுறே இல்லை,
அது ஈரமல்ல ஆக்கி போடுவோம் நம்ம எல்லாத்தையும்.
ஈரம் விடுறே இல்லை. மற்றபடி எல்லாம் இருக்கு. கீழே பாட்டி இருக்கிறது கல்யாணம் கூட இவர் தெரியும் தான். இவர் இங்கே இருக்கிற கனடாவில்.
நிற்கும்.
அத ஒவ்வொரு இடங்களுக்கு மாற்றம் இருக்கத்தான்.
இங்கே வாங்க, அண்டிட்ட வாங்க. இதுல வந்து இல்லை. I'm so happy. Siski so quiet, so shy. Tamil ப்ரோட தம்பியையும் அம்மாவையும் பார்த்துட்டு மிகுந்த சந்தோஷம் எங்களுக்கு. அவர் இங்கே கண்ட ஐயப்பன் கோயிலில் நிற்கிறது எனக்கு மிகுந்த சந்தோஷம்.
முதல் முதல்ல இங்கதான் வந்திருக்கிறோம்.
இங்கே தான் முதல் முதல் வந்திருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் கோயில் ராத்திரி பார்த்தேன். கோயிலுக்குள்ளே வந்த உடனே எனக்கு மிகுந்த சந்தோஷம்.
முதல் முதல்ல வந்து கும்பிட்டோம். ஆனா பிள்ளையாட்ட பூசை தான் பார்த்தேன் நான்.
பூசை பார்த்ததோ இனி ஐயப்பன் கோயிலை கண்டது மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு இவர் சரியான அமைதியாக பயந்தபடி இருக்கிறார்.
அவன் வீட்டை விட்டா கதை படிக்க வேண்டும்.
ஓ, என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
Grade 10. அப்போ இங்கே வந்து ஹை ஸ்கூலுக்கு போக போகிறேன். High school only September you can go the summer holiday. You can, if you never mind, you can go to online. You can take a degree and take your time. Yeah, don't worry about that. Take your time. Relax. Yeah, take your time. For the reason is a little bit nervous today. That's why I'm talking English. Yeah. Thank you. I'm so happy.
சுத்தி என்ன கோயில் சுத்தி முடியுமா?
அம்மா இத்தனைக்கு முடியாது.
ஆ?
பழமையா மூணு சுத்து சுத்துறாண்டே ஒரு சுத்து பரவாயில்ல.
ஒரு சுத்து சுத்துறாவா? இன்றைக்கு சுத்தி முடியாது நினைக்கிறேன். கனடா நினைக்கிறேன் முடிய சுத்தி. அவங்க அடிக்கிற அந்த தொங்கல்ல நீ கும்பிட்டு காட்டு கடவுளுக்கு. அந்த கோயில் தான் நான் பாரு. நான் மோஸ்ட்லி இங்கே உங்களோட சாமானா அள்ளி உங்க பாலையில தூக்கி கொண்டு வரீங்க.
ரோசா பூ சாப்பாடு.
அந்த டேஸ்ட்ல இருக்கும் இந்த சாப்பாடு தெரியுமா?
ஆ, மழை போடுது.
ஓ,
அதுல
இங்க அம்மா அந்த ரோஸ் சாப்பிடலாங்க இதுல கண்டு.
எந்த ரோசாப்பூ?
ஒரு பூ பிடுங்க.
ஏன் என்னது ரோசாப்பூ?
இங்க நிறைய பூ கலர் கலரா
இங்க இந்த ரோசா பூவோட வர்ற பாடு
அம்மம்மா தான் அம்மம்மா தான்.
ஏன் பூவை பார்த்தா என்ன?
ஏதோ
பார்த்தா சரி, நீங்க பிடுங்க போறமா இல்ல போறீங்க.
பிடுங்கோங்க, விட மாட்டேன்.
வேண்டாமா? என்னது? இல்லை, பேச மாட்டா.
பேசினோம்.
அப்படி பிடுங்க கூடாது. இந்த சும்மா வாங்க. என்ன பண்ண போறீங்க பூ பிடிக்க? இங்க வெளியில வாங்க.
நான் நினைக்கிறேன்
இது என்னடா அப்படி
அம்மா அம்மா தான்
அம்மம்மாவோட கொண்டு விட விட போல ரோசா பூ பிடுக்கிறாங்க. காருக்குள்ள அப்பாவை சாரத்தை போட்டு கொண்டு வர சொல்லி போட்டோம். ஆள் சாரத்தோட வந்துட்டு சாரத்தோட வந்து நிக்குது உள்ள. என்ன அம்மா ஊரு மாதிரி ஆள் கறிப்புக்கு எல்லாம் கூட இருக்கு.
அம்மா தான்.
அடி அடி என்று அடிக்கிறான் திந்தின்றபடி.
ஆ, கறிப்புக்கு எல்லாம் பெருது.
கதைச்சிருக்கலாம் அடுத்து.
எந்த தொட்டு
இங்க பூவை பிடிங்கி கொண்டு வந்து நிக்கிறான்.
ம்
அங்க ஆளு ஃபேன்ஸ் உள்ள ஆக்கள் கூடி விட்டது.
இப்ப இதுக்கு ஃபைன் போடுவோம்.
நான் உள்ளுக்கு எழுப்போம்னா சரி வரையில கோயில்.
ஃபேன்ஸ்
கூட சாப்பாடு பண்ணி தானே சாப்பாடு டேஸ்ட் பண்ணி பார்க்க போறோம் மாதிரி இருக்கும்.
மேக் எங்க?
இங்க சாப்பாடு ஐயப்பன் கோயில்ல பிரசாதம் பண்ணி பிரதாசம் என்னன்னு பிரதாசம் பிரசாதம்.
பிரசாதம்.
சாதம்
எனக்கு வாய் ஊறுது.
ம்
சாப்பிட
எனக்கு தாங்க சாப்பிட்டு நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நான் ஒன்று எடுத்து சாப்பிடுவேன். எனக்கு பசிக்குது. இப்படி ஏன் சாப்பிடல? எப்படி சாப்பாடு? ஆ? ஊர் கோயில் மாதிரி கிடையாது.
சூப்பரா தான் கிடக்கு.
ஊர் கோயில்
நிறைய நிறைய மரக்கறி போட்டு வச்சுக்கிடக்குல்ல, நல்ல வித்தியாசமா கிடக்கு.
ஊர் மாதிரி கிடக்கு. அந்த ஊர் கறி மாதிரி.
ஆனா அரிசி வித்தியாசம். வேற லெவல்.
ஆ,
நல்ல
நல்ல
நல்ல மரக்கறி எல்லாம் போட்டு கறி எல்லாம் போட்டு நல்லா குழம்பு.
பதமா செஞ்சு விட.
துளசி
இங்க சாப்பாடு டேஸ்டா இருக்கு. நான் பாரு நாள்ல பெருசா எம்புறல இன்றைக்கு எம்பிட்டு கிடக்கு.
இங்க வந்தாலும் கோயில பெரிய சாப்பாடு சொல்லுவாங்க.
ஓ,
ரோசா பூ தான் பூசைக்கு எடுக்கிறது.
இங்க ரோசா பூவா?
நீயும் பூ பார்க்கிற.
மாறு பூ பைத்தியம் ஆயிட்டான் ஏடா.
எனக்கு கனடாவில மட்டுமில்லை, நான் அங்கேயும் அப்படி. ஏன் அங்க அப்படி இந்தியாவில் ஒரு பூ பிடிங்க வந்தேன்.
இப்போ வந்து பிள்ளையாரையும் பார்த்து விட்டேன்.
பிள்ளையாரப்பான பூசை மட்டும்தான் பார்த்தேன். அதான் அரிச்சனை.
அதுக்கு பிறகு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு
வேறு நிறைய தெய்வங்கள், ஒரு 25 தெய்வங்கள் இருக்குது.
இதோட போய்
என்ன எப்படியும் 20க்கு மேலேன்னு சொல்ல.
இப்ப சிந்தனை மகன் அடி அடி என்று அடிச்சு கொண்டிருக்கிறார்.
அவன் ரெண்டாவது போடி
ஒரு ஆள் தான்.
வாரத்துல 11 போனி வச்சவன்.
இப்ப இதுல இருந்து இவ்வளவு தூரம் சித்துட்ட வீடு
எங்களோட நீ வருமானம்
ஒரு 5-6 கிலோமீட்டர் கூட வரும்.
இதை விட மார்க்கமோ
8 கிலோமீட்டர் கிட்ட. இது மார்க்கமோ?
மார்க்கம் இதுக்குள்ள எங்களாக்கள்
இதெல்லாம் எங்கிட்ட தமிழாக்கள் அந்த அதெல்லாம் தமிழ் கடையெல்லாம் அந்த தமிழ் வழி இருக்கு.
கடையில கூடிய வழியில கிடக்கு, துறந்து கிடக்கு இல்லையா,
உங்களோட தமிழ் வழி கிடக்கு. என்னென்னு திறந்து கிடக்குற?
திறந்தா குளிர் வேற.
பூட்டி பூட்டி கிடக்கு.
ஊட்டி கிடக்கும், திறந்து போட்டு உள்ள போறது.
இதெல்லாம் தமிழ் மோல் தான்.
இது
சந்தனம், இந்த சந்தனம் இந்தியா சந்தனம்,
நல்ல டேஸ்ட் சாப்பாடு.
சாப்பாடு அரிசியும் நல்ல சுவையான அரிசியா இல்லை எனக்கு. நல்ல அரிசியில நல்ல
சுவையான அரிசி. இந்த சுப சொல்லும் கொப்பாரு, சுப சுபியா.
நல்ல கணக்கா
அம்மா அந்த இதுல நிக்கிறா அவ்வளோ வீடியோ எடுக்கிற உங்க
இந்த வீடியோவில சுப சொல்லும், சுபியா
வீடியோ இல்லை போய் கொண்டிருக்கு. ரொம்ப காண இல்லையோ சிரிப்ப
சுபியா.
நல்ல
கோயிலுக்கு போய் ரெண்டு சுத்தி நடக்குது.
ஆனா நல்ல சாப்பாடு தான்.
அவியல் போட்டு
நான் ஒரு சாப்பாடு கிடக்குது,
குலசாதம் நல்ல
ஒரு ஆளுக்கு சர்ப்ரைஸ் கொண்டு சாப்பாடு
சர்ப்ரைஸ்.
அம்மா மாட்ட நல்ல அடி தான் பண்ணி கொண்டு வர்றது ஐயா அடிச்சு
அவாக்கு தெரிஞ்சிட்டான், தெரியாட்டி நல்லா இருந்து.
மறந்துட்டு.
அடிச்சு கேட்டு கொண்டு நிற்கிறான்.
இங்கே இதுதானுங்க அந்த கனடாண்ட இது என்னது
சின்னம்.
சின்னம். சின்னம் இல்லை, கொடியில இருக்கிற இல்ல
என்ன தெரியாம.
Maple leaf.
ஆனா இல்ல இது இப்படி இந்த வடிவம் தான் கிடக்குற உதவுதானோன்னு தெரியாதல்ல.
இதுதான்
இதுதான். இது கலர் மாறும் இலையுதிர் காலத்துல.
கலர் மாறுமா?
மஞ்சள் அவரும்.
மஞ்சள் இல்லை, சிவப்பு மஞ்சள் பச்சை எல்லாம் எல்லா கலரும் சிவப்பு மஞ்சள் பச்சை ப்ரௌன் பச்சை பசையில தான் கிடக்குதுங்க.
எல்லா கலர்லையும் வருமா?
அப்ப இந்த ரூல்ஸ் வேலை பேர் இந்த கார் ஓடுற ரூல்ஸ் வேலை.
ஏதோ ஏன்னா 16 வயது ஆகல இன்னும்.
ஏன் 16,000 உனக்கு?
இப்போ ஒன்பதாம் வரையில் இன்னும்
உனா 16 ஆயிட்டு 2008 பிறந்த நீ.
15. ஓ
15.
2008ண்டா 2009
ஓ
சரி, அங்க 15 பிளஸ் போட்டது.
2008ண்டா 2018 10 வயசு, 2028 20 வயசு, அண்டா 4 வயசு, இப்போ 24, 2016.
ம் ஓ ஆனா பர்த்டே பார்க்க நம்ம
மாதம் மாதம் பின்னுக்கு
பிறந்துடுவாங்க அது.
நான் துறக்கல.
பர்த்டே பார்க்க நம்ம டே.
ஆ பர்த்டேல தான் பாரும். அது 16 வயசு பர்த்டே முடிய தான் பாரும்.
அப்போ எக்ஸாம் எழுதுறோம், அப்போ தானே எழுதலாம்.
இங்க தைக்கு தானா
அது ஒரு இல்லை இல்லை
சிந்து சொன்னான்.
செப்டம்பர்.
அப்படி இல்லை, போய் கேட்டா தெரியும்.
தையன்னு சொன்னான்.
தையோ செப்டம்பரோ?
என்னது?
பள்ளிக்கு வந்து வாங்குறேன்.
செப்டம்பர் பள்ளிக்கம் இப்போ லீவடா. இப்போ 2-3 நேரம் லீவு.
இல்ல அந்த எங்கட ஊர்ல
ஆனால் அது பள்ளிக்கம் வேறு தான் படிக்கிற பார்க்கும்.
எங்கட இடத்த தை முதல் என்ன, இந்த இங்க முதல் என்ன, இப்படி சில நாட்டுல 9ஆம் மாசம்.
September September.
காலுக்கு அந்த இதுல உள்ளு
சைக்கிள் உழப்பதான் கொப்பா. நான் சொல்லணும் ஓடி டிக்கெட் எடுத்து கலக்கி கொடுக்க சொல்லி.
காலில் வளதாப்பம்.
Sweet and sour is fine. That's all. Yeah. Thank you. Thank you.
என்ன கதைச்சேன்னு என்ன கடி கதைக்கலாம் இல்லை. என்ன கதைச்சேன் இப்போ என்ன கேட்டுவிட்டு போகுது ஒண்ணு.
இங்கிலீஷ்ல கதைச்சா எனக்கு ரெண்டு கூட.
என்ன சாப்பாடு சொல்லி கொடு போகுது.
என்னண்டு?
இது என்ன இது?
சாப்பாடு சொல்லி கொடு போகுது சாமான்.
அது
Drive through, drive through, drive through.
அதில் இப்போ கதைச்சா முழுவதும் சாப்பாடு இங்கே பண்ணுற சாமான்களை சொல்லி போட்டு போவாங்க.
அவ இதுதான் Canada, it is my, this is my கனடான்னு சொன்னாங்க நீங்க.
வேண்ட சாமான என்ன
அம்மா பள்ளிக்கம் விட வேணும்.
இப்போ அதில் கதைச்சா புள்ள இங்கே பண்ண போகிற சாமான்.
அது சொல்லிட்டு
இவருக்கு கிழக்கு இங்கிலீஷ் தெரியும், கதைச்சு இவர் சொல்றாரு வாக்கு விளக்கம்.
ஓ
கதை கேட்க தெரியாத கொப்பாக்கு ஏதோ சாடா மாடையா விளங்கு.
சாடா மாடையா என்னண்டாண்டா அவங்க கதைக்கிற முழுவதும் அந்த ஹிந்திக்காரி கதைச்சு எவ்வளோ காவடி விட்டது.
ஹிந்திக்காரி ஹிந்தியில இல்லை கதைச்சவா.
என்ன கதை, என்னண்டு கதை?
ஓ
Thank you.
Good, how are you?
Do you need a tray? Silver need a tray?
சொல்லி போட்டு போகணும் சாமான்.
What? No, it's fine.
உள்ளுக்கு போய் சாப்பிட்றா அப்படியே சாப்பிடலாம், இப்படி ரெண்டாவது சொல்லி போடுவாங்க.
Yeah, it's fine.
ஆ
இதெல்லாம் கொரோனா டைமில் இப்படி வச்சு கொண்டு பறிச்சு கொண்டு போவாங்க சாப்பாடு.
என்னத்த
இல்லை, கொரோனா டைமில் நடக்கிற
இன்னொரு பறிச்சோம்
என்னத்த பறிக்க இந்த இடத்துல எல்லாம் நடந்தது, இந்த கடையில எல்லாம் நடந்தது.
கையால பறிச்சோன்னு போறது
கையால் என்று
கரேக்க.
அது வைங்க, இதுக்கு அதை பிடிச்சி வச்சு அது அவள் மற்றவள் அவள் சாப்பிட மாட்டாள்.
வைக்க உள்ளு.
இதில் வைங்க.
Yes, my dear, hold in the bottom, please. Hold in the bottom. Bag is not strong enough. Thank you.
எப்படிங்க? கீழே கீழே கீழே.
சாப்பாடு பார்த்தீங்களா? 5 செகண்ட்ல ரெடி.
பாத்தியா?
அவ்வளோதான் எங்களோட உடம்பு.
செய்து கிடந்திருக்கு, எடுத்துக்கொண்டு வந்து.
சுட சுட வருது. தொட்டு பார்.
சுட வச்சு கொண்டு கிடந்திருக்கு.
சுட வச்சொண்டு கிடக்கு.
சுட்டபடி கிடந்திருக்கு.
அப்ப என்ன கனடா நீங்க வர வர நீங்க வந்து விட்டீங்க, என்ன இருங்க இப்ப?
இப்ப கார்ல ஏறி சுத்தி கொண்டு தெரிகிறோம்.
அது என்ன ஒரு
ஆமா நானே.
இது வீட்டுக்கு வீட்டுக்கு கிடக்க விசார் பிடிச்சு விடும்.
10 நாள்ல வீட்டுக்கு இருக்க வேண்டிய.
வெளியில போவோம், அங்க ரோட்டடிக்கு போயிடலாம்.
அதுல பக்கத்துல நிறைய தமிழாக்கள் உங்களோட வயசானாக்கள் இருக்கிறான்.
அதுல ரோட்டடி தான்.
இப்ப என்ன கனடா வர வர நின்ற நீங்க எவ்வளவு நாள்?
சிந்தகாண்ட கூட உதவு காம்பருது வந்து விட்டு.
இப்ப வந்துட்டீங்க.
இதுல
இப்ப என்ன போறீங்க?
அம்மம்மாண்ட விட அங்கே அலைஞ்சு அலைஞ்சு காண்ட விட்டு.
நான் என்ன செய்யறது? நீ என்ன போற?
அவன் பள்ளிக்கூடம் போய்
நீங்கானே வர நின்றது.
நீ ரெண்டனி தானே.
படிச்சு.
நீங்கானே ஆள் நின்ற நீங்க.
அதுக்கு என்ன?